இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ராமசுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வாரிசுகள் எதற்காக கர்மாவை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் கொஞ்சம் விரிவாகவே எழுதியிருக்கிறார். எப்படி எழுதியிருக்கார் பார்த்தோம்னா, நான் தினந்தோறும் என்னுடைய நித்திய கர்மானுஷ்டானங்களை தவறாமல் செய்து வருகிறேன். இது போக நிறைய தர்ம காரியங்களையும் செய்து வருகிறேன். என் மனமறிந்து நான் எந்த பாபத்தையும் செய்ததில்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் செய்யும் நற்காரியங்கள் என்பது எனது மோட்ச பிராப்திக்கு போதாதா? நான் மோட்சத்திற்கு செல்ல முடியாதா? நான் தர்ம நெறிப்படிதானே வாழ்ந்து வருகிறேன். நான் செய்யும் புண்ணியம் என்பது என்னை மோட்சத்திற்கு அழைத்து செல்லாதா? என் வாரிசுகள் கர்மா செய்தால்தான் நான் சொர்க்கத்திற்கு செல்ல இயலுமா? அப்படியானால் நான் செய்கின்ற இந்த புண்ணியத்தின் பலன்தான் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாகவே அமைந்திருக்கிறது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது சொர்க்கலோக பிராப்தி அப்படின்னு வர்றதுன்னு சொன்னா, இங்க நம்ம எல்லாருக்குமே பெரியவர்கள் எல்லாருமே சொல்லியிருப்பா தெரியுமா, நீ நிறைய சத்காரியங்கள் எல்லாம் பண்ணணும், நல்ல விஷயத்தை தான் பண்ணணும், யாருடைய மனம் கோரும்படியும் நடந்து கொள்ளக்கூடாது, நம்ம எல்லாமே புண்ணியமா தான் பண்ணியிருக்கணும், அப்பத்தான் வந்து நம்ம சொர்க்கலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லியிருக்கா இல்லையா? இது சரிதான். நீங்க அப்படித்தான் நான் நடந்து வந்திருக்கீங்க, என் மனமறிந்து நான் யாருக்கும் குற்றம் இழைத்ததில்லை அப்படின்னு சொன்னா கூட, எந்த ஒரு மனிதனாலுமே ஏதோ ஒரு நேரத்திலே ஏதோ ஒரு தவறினை இழைத்துத்தான் இருப்பார்கள். நாம் அதை உணராமல் வேண்டுமானால் இருந்திருக்கலாமே தவிர, ஆனால் நீங்க சொல்ற விஷயம் ஒண்ணு ஏற்றுக்கொள்ளக்கூடியது. நான் மனதறிந்து எந்த பாவமும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா அறியாமல் செய்த பாவங்கள் என்பது நிறைய இருக்கும் தானே, அதற்குரிய தண்டனைகளையும் நாம் அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். நடந்து போகும்பொழுதோ இல்லை தெரியாம ஒரு வண்டியில போகும்பொழுதோ ஏதோ ஒரு உயிரினத்தின் மேல் நாம் ஏத்திட்டோம்னா கூட அது கூட பாவ செயல் தானே. இது தெரியாமல் நடந்த விஷயமாக இருந்தால் கூட அதற்குரிய ஒரு கர்மா, அந்த அந்த பலனையும் நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் செய்கின்ற அந்த நற்காரியங்களாகட்டும், உங்களுடைய நித்திய கர்மானுஷ்டங்களாகட்டும், நீங்கள் தவறாமல் செய்து வருவதால் உங்களுக்கு என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சொர்க்கத்திற்கு போவதற்கான தகுதி என்பது கிடைத்து விடுகிறது. சொர்க்கத்திற்கு போவதற்கான தகுதி இருந்தா மட்டும் போதுமா? நமக்கு எலிஜிபிலிட்டிங்கிறது வந்துடுறது. ஆனால் அங்கே செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே செல்வதற்கான பாதையை உங்களுக்கு யார் காட்ட முடியும் சொன்னா அது உங்கள் வாரிசுகளால் தான். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் எந்த கர்மாவுமே பண்ணலையேன்னு சொன்னா நீங்கள் செய்த கர்ம வினையின் பயன்தான் உங்களுடைய வாரிசுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது நல்லதா இருந்தாலும் சரி அல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி, எது செய்திருந்தாலும் உங்களுடைய கர்ம வினையின் பயனாகத்தான் நீங்கள் பிள்ளைகளை பெற்றிருக்கிறீர்கள். எப்போ கல்யாணம் பண்ணிட்டு ஒரு கிரகஸ்தனாகி நம்ம ஒரு குடும்பஸ்தனாகி குழந்தைகளை பெத்துட்டோமோ அப்பவே நமக்கு கர்ம பயன் அப்படிங்கிறது, அந்த கர்ம பலன்கிறது வந்து சேர்ந்துடுறது.
உங்களுக்கான வழியை உங்களுடைய வாரிசுகளால் தான் காட்ட முடியும். இது போக இந்த சொர்க்கலோகத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு டிக்கெட் அப்படிங்கிறது வேணும் தானே. எல்லா இடத்துலயும் உள்ள போகணும்னு சொன்னா ஒரு என்ட்ரி டிக்கெட் வச்சிருக்கா இல்லையா? அந்த டிக்கெட்டை யார் உங்களுக்கு பெற்றுத்தர முடியும்னு சொன்னா அதனை நீங்கள் பெற்ற உங்களுடைய வாரிசுகளால் தான் பெற்றுத்தர முடியும். அதைத்தான் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு அந்த தகுதிங்கிறது வந்துடுறது. நீங்க வந்து சொர்க்கத்துக்கு போக போறீங்களா நரகத்துக்கு போக போறீங்களாங்கிறது நீங்கள் செய்கின்ற அந்த செயல்களானது தீர்மானித்து விடுகிறது. நீங்கள் நல்லதையே செய்திருப்பதால் நீங்க சொர்க்கத்துக்கு போவீங்கன்னு சொன்னா கூட அங்கே உள்ளே நுழைவதற்கான அந்த என்ட்ரிங் டிக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சரி, இங்கிருந்து நீங்கள் பயணப்பட வேண்டும் அல்லவா, அந்த பயணத்திற்கான பாதையையும் அந்த பயணத்திற்கு தேவையான விஷயங்களையும் யார் செய்ய முடியும் சொன்னா அது இங்கே உங்களுடைய வாரிசுகள் செய்யக்கூடிய கர்மாவினால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். முதல்ல நான் செய்யும் நற்காரியங்கள் எனக்கு போதாதான்னு கேட்டிருக்கீங்க இல்லையா? நான் எனது அப்படிங்கிற வார்த்தைகள் வந்தாலே சொர்க்கலோகத்துக்குள்ளேயே போக முடியாது. எதுவுமே நான் செய்யவில்லை, எல்லாமே இறைவன் செயல் என்கின்ற எண்ணத்திற்குள்ளாக வந்து விட வேண்டும். யாருக்கு நேரடியா மோட்ச பிராப்தி கிடைக்கும்னு சொன்னா அந்த இளம் வயதிலேயே பனிரெண்டு வயதிற்கு உள்ளாகவே அந்த சந்நியாசத்துக்குள்ள போயிடுறா இல்லையா? நேரடியாக சந்நியாசத்திற்குள்ளே சென்று இறுதி வரை பிறருக்காகவே வாழ்ந்த, தான் தனதுங்கிற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாம எவர் ஒருவர் வாழ்ந்திருக்கிறாரோ அந்த சந்நியாச யோகத்திலே உள்ளவர்களுக்கு மட்டும்தான் நேரடியாக மோட்சம் என்பது கிடைக்கும். அதனை விடுத்து விட்டு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், குழந்தை குட்டிகள்லாம் பெற்றிருக்கேன், நான் சொத்து சுகம்லாம் சேர்த்திருக்கேன், அவங்களுக்கெல்லாம் உயிரெல்லாம் எழுதி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் கடைசியில மட்டும் அந்திம காலத்துல மட்டும் நான் என் கர்மானுஷ்டானங்களை சரியா பண்ணியிருக்கேன், நான் புண்ணிய காரியங்களை செய்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது மாத்திரம் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு போதாதல்லவா, மோட்ச பிராப்திக்கு போதாதே. ஆக இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய ஆத்மாவானது கண்டிப்பாக பித்ருலோகத்திலே வாசம் செய்யும். அந்த பித்ருலோகத்திலே வாசம் செய்கின்ற ஆத்மாவானது உங்களுடைய எள்ளு பேரன்னு சொல்றோம் இல்லையா, அந்த நான்காவது தலைமுறை வந்து கர்மாவை செய்யும் பொழுதுதான் நீங்க அங்கிருந்து சொர்க்கலோகத்திற்கு போக முடியும். சொர்க்கபாதேயம் அப்படின்னு சொல்லுவா. அதுவரை நீங்கள் பித்ருலோகத்திலே தான் வசித்துக் கொண்டிருப்பீர்கள். பித்ருலோகத்திலே வசித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு தேவையான விஷயங்களைத்தான் இங்கே ஸ்ராத்தாதிகள் மூலமாக உங்களுடைய வாரிசுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் செய்கின்ற புண்ணியத்தின் பலன்தான் என்னன்னு சொன்னா நீங்கள் சொர்க்கத்திற்கு போவதற்கு தகுதியாகி விடுவீர்களே தவிர அதற்குரிய காலமும் நேரமும் உங்களுடைய பிள்ளைகளால் தான் தீர்மானிக்கப்படுகிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானியுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.